بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திலே வசதி படைத்தவர்கள், ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் என்று வேறுபட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். தர்மம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை நம்முடைய சமுதாய மக்களிடத்திலே இருந்தாலும் அதிலே ஓர் குறைபாடு உள்ளது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அது என்ன குறைபாடு? நாம் தர்மம் செய்கிறோம் என்று சொன்னால் குறைந்த பொருளை தர்மம் செய்யும் பொழுது அதை தர்மம் செய்யக்கூடிய நபரே இழிவாக கருதக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட சிந்தனைக்கு மாற்றமாக இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது, அதை சிந்தித்து பார்ப்போமா? அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமையாகும் என்று கூறியதும், தோழர்கள், அல்லாஹுவின் தூதரே, தர்மம் செய்வதற்கான பொருள் ஏதும் கிடைக்காவிட்டால் என்று கேட்டனர். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏதேனும் கைத்தொழில் செய்து தாமும் அதன் மூலம் பலனடைந்து தர்மம் செய்ய வேண்டும் என்றார்கள். தோழர்கள், அதுவும் முடியவில்லையாயின் எனக்கு என கேட்டதற்கு, தேவையுடைய உதவி தேடி நிற்கும் துயரற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று பதிலளித்தார்கள். தோழர்கள், அதுவும் இயலவில்லையாயின் என்றதும், நற்காரியத்தை செய்து தீமையிலிருந்து தம்மை தடுத்து கொள்ள வேண்டும், இதுவே அவர் செய்யும் தர்மமாகும் என்று கூறினார்கள். நூல் புகாரி. அன்பார்ந்தவர்களே, நாம் தர்மம் செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உலகம் நம்மை பார்க்கிறது, இந்த உலகம் நம்மை இழிவாக பேசும், இந்த சிந்தனை இல்லாமல் என்னுடைய தர்மம் என்னுடைய இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, என்னுடைய தர்மத்தை என்னுடைய இறைவன் பொருந்தி கொண்டானா, என்னுடைய இறைவனுக்காக மட்டுமே நான் தர்மம் செய்கிறேன் என்ற சிந்தனையோடு மட்டும் நாம் தர்மம் செய்து அந்த தர்மத்திற்குரிய நன்மையை, பலாபலன்களை முழுமையாக அடைய அடைய வேண்டும். அதற்கான முயற்சிகளை எடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது இறைவன் ஒருவனே யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.